இந்த சத்தத்தை கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைக்கும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் நீ தனியா இருக்கும் போது நீ இருக்கும் போது நீ ஒருத்தியா இருக்கும்போது இன்றைக்கு ஆராதனை வேலையில் நீ சொல்லி கொண்டிருக்கலாம் ஆண்டவரே நான் தனியா இருக்கிறேனே நான் இருக்கிறேனே நான் இருக்கிறேனே என்னோடு சேர்ந்து ஜெபிப்பதற்கு கூட ஆட்கள் இல்லையே ஆனால் கத்தராகி ஆண்டவர் ஆபிரகாமை ஒருவனா இருக்கும் போது தெரிந்தெடுத்தது உண்மையானால் இந்த ஜபத்திலே இருக்கிற உங்களுக்கு கத்தர் வாக்கு கொடுக்க